நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் வைகாசி ஒன்று, ஆங்கில தேதி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தாறு, அஸ்தமனம் ஆறு முப்பத்தி ரெண்டு பிஎம். ஸோ இன்றைக்கு நட்சத்திரம் கேட்டை மதியம் ரெண்டு நாலு வரை, அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம். விருச்சக ராசி, திருதியை தேய்பிறை திதி, யோகம் சிவம், கரணம் வனிசை. இன்றைக்கு மதியம் வரைக்கும் கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் இருக்கக்கூடிய தாராபலன் யார் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இவங்களுக்கெல்லாம் தாராபலன் இருக்குது. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இதுக்கெல்லாம் தாராபலன் இல்லை. இப்போ மதியத்துக்கு மேலே நம்ம ஒரு காரியம் பண்ணுறோம், ஏதோ ஒரு நமக்கு செயல் செய்ய வேண்டியிருக்கு, அப்போ தாராபலன் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து மூல நட்சத்திரத்துக்காக நம்ம பார்த்தோம்னா அதுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இந்த அடிப்படையில் இருக்கும். கேபி அஸ்ட்ராலஜி படி இன்றைய நாள் எந்த கிரகங்கள் வந்து ஆளுமை பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ சந்திரனில் பயணிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி மதியம் வரைக்கும் கேட்டை, அப்புறம் மூலம். ஸோ அப்போ அதை ராசி அதிபதி மதியம் வரைக்கும் செவ்வாய், அதுக்கப்புறம் குரு. நட்சத்திர அதிபதி மதியம் ரெண்டு மணி வரைக்கும் புதன், அதுக்கப்புறம் வந்து கேது. உபநட்சத்திர அதிபதி அளவில் நீங்கள் ஒவ்வொரு நேரங்களும் பார்க்குறப்போ காலை ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் செவ்வாய் புதன் ராகுனுடைய ஆதிக்கமும், காலை ஒன்பது ஐம்பத்தேழு வரை செவ்வாய் புதன் குருனுடைய ஆதிக்கமும், மதியம் ரெண்டு ஆறு வரை செவ்வாய் புதன் சனி, மாலை மூணு முப்பத்தி ஏழு வரை செவ்வாய் கேது கேது, இரவு எட்டு ஐம்பத்தெட்டு வரை குரு கேது சுக்கிரன், இரவு ஒன்பது பதினேழு வரை குரு கேது சூரியன், அதுக்கப்புறம் ஒம்பது பதினேழுலேருந்து இரவு பதினொன்று இருபத்தேழு வரை குரு கேது சந்திரன், அப்புறம் நடுநிசி பன்னிரெண்டு ஐம்பத்தெட்டு வரை குரு கேது செவ்வாய், அதுக்கப்புறம் நாளை காலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரை குரு கேது ராகு. கோச்சாரப்படி இந்த கிரகங்களினுடைய ஆதிக்கம் இன்றைக்கு இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் என்ன மாதிரி தொடர்பு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியான இன்றைக்கான பலன்கள் அப்படிங்கிறது அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் முடிவெடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.